குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி விடிய காலையில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரிஷபராசியிலிருந்து குரு மிதுன ராசிக்கும் இந்த மே மாதம் பதினைந்தாம் தேதி பெயர்ச்சியாக போகிறாரு. காலபுருஷனுடைய இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். தன்னம்பிக்கையும் தைரியமும் நல்ல வீரமும் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். காலபுருஷனுக்கு மூணாம் இடத்துல வரக்கூடிய குருவால் கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பான யோகம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் வீரத்துக்கு நல்ல ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுபோல் கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களுக்கு பிரபலமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுபோல் க கவிதை எழுதுகிறவங்க, கதையாசிரியர்கள், பாடல் பாடுறவங்க, இசையில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். பிரயாணங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்கும் பார்த்தா பிரயாணத்து மூலியமாக, அதாவது அவங்களுடைய டூரிசம்னாலேயே அவங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. குரு மூன்றாம் இடத்துலேருந்து காலபுருஷனுடைய ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்க போகிறாரு. இந்த அமைப்பு படி பார்க்கும்போது குருவுடைய பார்வை துலாம்ங்கிற இடத்துல விழறதால கலைத்துறை நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். புதிய திரைப்படங்கள், புதிய கலை நிகழ்ச்சிகள்லாம் இந்த ஆண்டில் நிறைய நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன்பதாம் இடத்துல குருவுடைய பார்வை தன்னுடைய சொந்த வீடான தனுசுல குரு பார்க்குறதால எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தெய்வ நம்பிக்கையும் வழிபாடு ஸ்தலங்கள் மேலே நிறைய ஆர்வமும் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். அதுபோல் ஆன்மீக விஷயங்களில் நிறைய பேர் ஈடுபாடு செய்வாங்க. குருவுடைய பார்வை பதினோராம் இடத்துல விழறதால அங்கே இருக்கக்கூடிய ராகு சுபத்துவம் அடைகிறாரு. அதே போல் லாபகரமான ஒரு ஆண்டாக இருக்கும். பெரும்பாலானவருக்கு இந்த காலகட்டத்தில் அவங்க செய்யக்கூடிய பிஸ்னஸ், அவங்க பண்ணக்கூடிய முயற்சிக்கெல்லாம் நல்லா லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். நாம் மேஷம் தொடங்கி மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் இந்த ஆண்டு இருக்கும், அதாவது குரு பெயர்ச்சி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நீங்கள் என்னுடைய சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் வெளியிடக்கூடிய பதிவுகள்லாம் உடனுக்குடன் வரும். அதே போல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் குரூப்ஸ்க்கெலாம் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. Mithuna Rasi காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி Mithuna Rasi. மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் இதனால் வரைக்கும் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சுப விரயங்களை கொடுத்த குரு இப்போ ராசிக்கே வரப்போகிறாரு. ராசியில் திக்பலம் அடையக்கூடிய குருவால் நல்ல தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். இருந்தாலும் ஜென்ம குரு ராமர் வனவாசம்னு சொல்லக்கூடிய அடிப்படையில் ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. இப்போ தான் இருக்கக்கூடிய இடத்த விட்டு வேறு ஒரு மாநிலமோ இல்லைன்னா வேறு ஒரு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இவங்களுக்கு கண்டிப்பாக அமைய சான்ஸ் இருக்குது. இப்போ வேலை விஷயமாவோ இல்லைன்னா தொழில் விஷயமாவோ இடமாற்றம் அடிக்கடி ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். இருந்தாலும் இந்த ராசியிலேயே குரு வரதால் நல்ல தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் இருக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சமாளிக்கக்கூடிய ஒரு மன தைரியம் அமையக்கூடிய ஒரு காலகட்டம்.
அதுபோல் உடல் ரீதியாக ஏற்பட்ட எல்லாவித பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்போ வியாதிகள்லாம் தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். குறிப்பாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனுகூலமான ஒரு டைம் சொல்லலாம். அவங்க ரொம்ப நாளாக அவஸ்தைப்பட்டக்கூடிய சில பிரச்சனைகள்லேருந்து ஒரு விடிவு காலம் இந்த குரு கொடுத்துடுவார். குரு தான் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதாலேயே இந்த மூன்று இடங்களும் நல்ல சிறப்பான யோகத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். தன்னுடைய பார்வையால் ஐந்தாம் இடம் ரொம்ப சுபத்துவம் அடைகிறது. அப்போ பிள்ளைகளால் நல்ல வெற்றி கிடைக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கலைத்துறையில் நல்ல ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு கலைத்துறையில் பிரபலமாகக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும். அப்போ குழந்தைகள்லாம் நல்லா சிறப்பாக படிப்பாங்க. அவங்களுடைய முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். அவங்களுக்கு அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய கலை திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் வரவேற்பும் இருக்கும். அதுபோல் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய யோகமும் இருக்குது. குருவின் நேர்பார்வை இந்த ராசிக்கு ஏழாம் இடத்தை விழுறதால திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையக்கூடிய யோகமும், பிரிந்த தம்பதிகள் சேர்ந்து வாழக்கூடிய யோகமும் இருக்கும். இப்போ கணவன் மனைவிக்கு உள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள்லாம் தீரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு கொடுத்துருவார். அப்போ இந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரும் அன்பாகவும் ஒற்றுமையாகவும் வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். இப்போ ரொம்ப நாளாக பிரிஞ்சு இருக்கிறவங்க, அதுபோல் கருத்து வேற்றுமையோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் அவங்களுடைய வேற்றுமையை மறந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஒரு சிலருக்கு மறுமணம் ஏற்படக்கூடிய சூழல் கூட அமைய சான்ஸ் இருக்குது. அதுபோல் தான் வசிக்கக்கூடிய இடத்துலேருந்து வேறு ஒரு மாநிலமோ வேறொரு நாட்டிலேருந்து ஒரு ஒரு நபரை திருமணம் செய்யக்கூடிய யோகம் சில பேருக்கு இருக்கும். அதுபோல் காதல் திருமணம் கைகூடக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் அமைய சான்ஸ் இருக்குது. குருவின் பார்வை ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல விழுறதால தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. அதுபோல் ஸ்பிரிச்சுவலாக நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா அமையும். அதுபோல் ஒரு குலதெய்வத்தை வழிபடக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் அமையும். ஆலய வழிபாட்டுக்காக நிறைய பிரயாணங்கள்லாம் மேற்கொள்வாங்க. தீர்த்த யாத்திரை, புனித ஸ்தலங்களை தரிசனம் பண்ணுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம்லாம் இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இப்படி குருவுடைய பெயர்ச்சி மிதுன ராசிக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு அமைப்பை கொடுத்துரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி சுமார் எண்பது சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மிதுன ராசி அப்படின்னு சொன்னாலே மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் ஒன்று இரண்டு பாதங்கள், இந்த நட்சத்திர தொகுப்புகள் கொண்டது தான் மிதுன ராசி. அதில் செவ்வாயோட மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சுமார் எழுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனும், ராகுவுடைய திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுமார் எண்பது சதவீதமும், குருவுடைய புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் சுமார் எண்பது சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.